அலங்காரம் செய்யும் போது சிவலிங்கமாகவும் அபிஷேகம் செய்யும் போது விநாயகராகவும் தோன்றும் மூலவரை கொண்ட கோயிலை பற்றி இன்றைய சர்வம் பக்தி மயத்தில் பார்க்கலாம்.
சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று தெய்வங்களும் விழுதுகள் இல்லா ஆலமரமாக நின்று முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கும் அற்புத ஆலயம் திண்டிவனம் அருகே உள்ள தீவனூரில் அமைந்துள்ளது. 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற நெற்குத்தி விநாயகர் என்று அழைக்கப்படும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ Poyyamozhi Vinayagar கோயில் பல அதிசயங்களை தன்னகத்தே தாங்கியிருக்கிறது. பானை வயிற்றோன், பார்வதி மைந்தன், முறம்போல் செவியும் முன்புற துதிக்கையும் கொண்டு அரசமர நிழலில் அமர்ந்து அகம் குளிர்ந்திட வரமளித்திடும் விநாயகர் இக்கோவிலில் உலகில் எங்கும் இல்லாதபடி சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். இக்கோயிலில் வீற்றிருக்கும் விநாயகர் நெற்குத்தி விநாயகர் என்றும் Poyyamozhi Vinayagar என்றும் போற்றி புகழப்படுகிறார். இந்த சிறப்புமிக்க பெயர்கள் விநாயகருக்கு வந்த காரணங்கள் சம்பவங்களாக இத்தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. ஒரு முறை ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் சிறு குளத்தின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது தண்ணீருக்குள் இருந்து நீர்க்குமிழிகள் வெளிவந்தன. ஒரு பெரிய மீன்தான் உள்ளே இருக்கிறது என்று பார்த்த சிறுவர்களுக்கு அது கல் போல் இருந்ததைக் கண்டு அதனை எடுத்து வந்து நெல்லை குத்தி அரிசியாக்கும் கல்லாக பயன்படுத்த முடிவு செய்தனர். ஆனால் அதிசயமாக நெல்லை குத்துவதற்கு முன்பே நெல் உமியாகவும் அரிசி தனியாகவும் வந்ததைக் கண்டு சிறுவர்கள் அசந்து போனார்கள். இது குறித்து அறிந்த ஊர் பெரியவர்கள் அந்த கல்லை உற்று நோக்கிய போது அது சிவலிங்க ரூபமாகவும், அபிஷேகம் செய்து பார்த்தபோது அதில் விநாயகர் உருவமும் தெரிந்ததைக் கண்டு அதனை கோவில் கட்டி வழிபட்டனர். அதுபோல இக்கோவில் வழியே மிளகு மூட்டைகளுடன் சென்ற வணிகரிடம் விநாயகருக்கு நிவேத்தியம் செய்வதற்காக கோவில் குருக்கள் சிறிது மிளகுகளை கேட்டுள்ளார். ஆனால் மூட்டையில் இருப்பது உளுந்து என்று பொய் சொன்ன அந்த வணிகர் சிறிது தூரம் சென்று பிரித்து பார்த்தபோது மூட்டைகளில் இருந்த அனைத்தும் உளுந்தாக மாறியிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். தான் சொன்ன பொய்க்காக விநாயகர் நிகழ்த்திய திருவிளையாடலை நினைத்து வியந்து போன வியாபாரி இக்கோவிலை எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இப்படி கலியுகத்தில் பல அதிசயங்களை நிகழ்த்தி வரும் விநாயகர் கோவிலுக்கு உள்ளே விழுதுகள் இல்லாத ஆலமரத்தின் கீழ் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். அறம் வழி தவறும் அசுரர்களை அழித்து தர்மத்தை தழைத்தோங்க செய்யும் சிவனின் ரூபமே விநாயகர் என்பது இக்கோவிலில் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இக்கோவிலில் நுழைந்ததும் நீண்ட நெடிய கொடிமரமும் வலதுபுறம் நவக்கிரக சன்னதியும் அதனையடுத்து மூலவர் லிங்க வடிவிலும் காட்சியளிக்கும் நிலையில் மூலவருக்கு வலதுபுறம் மகா ஜோதிர்லிங்க சுவாமி சன்னதியும் அமைந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறது. இக்கோவிலில் பொய் சொல்லி பிழைப்பு நடத்துபவர்களை தண்டிக்கும் பொய்யாமூர்த்தி விநாயகர் லிங்க வடிவத்தில் மூலவராக காட்சி தருகிறார். மூலவருக்கு அபிஷேகங்கள் செய்யும் போது அந்த சுயம்பு லிங்கத்தின் நடுவே விநாயகரின் உருவம் தெரிகிறது.
இந்த அற்புதத்தை காண்பதற்காக உலகெங்கும் பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை தந்து உன்னதமான அந்த காட்சியைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைகின்றனர். இங்கு மூலவராக வீற்றிருக்கும் விநாயக பெருமானுக்கு 3 வாகனங்கள் இருக்கின்றன. லிங்க ரூபத்தில் இருப்பதால் நந்தி ஒரு வாகனமாகவும், வழக்கமான மூஞ்சுரு இரண்டாவது வாகனமாகவும், யானை தலையர் என்பதால் யானை மூன்றாவது வாகனமாகவும் அமைந்துள்ளது சிறப்புக்குரியதாகும். நவக்கிரகங்களின் தலைவனாக விளங்கும் விநாயகர் கோவிலில் மற்றும் ஒரு அதிசயம் நடந்து வருகிறது. இங்குள்ள நவக்கிரகங்கள் அமைப்பில் அமைந்துள்ள பலிபீடத்தில் 2 விரல்களை தூரமாக வைத்து மனதில் நினைத்த காரியம் நிறைவேறுமா என்று கேட்கும்போது, காரியம் நிறைவேறும் என்றால் விரல்கள் இரண்டும் நகர்ந்து தானாக ஒன்று சேரும் அதிசய நிகழ்வு நடக்கிறது. இதனாலே பக்தர்கள் பல காரியங்கள் செய்வதற்கு முன்பு இந்த பலிபீடத்தில் உத்தரவை பெற்று செயலில் இறங்குகின்றனர். இக்கோயிலின் வடக்கே காணப்படும் விழுதில்லா 3 ஆலமரங்களும் பிரம்மா, சிவன், விஷ்ணுவாக காட்சியை வைத்து இக்கோவிலில் வீற்றிருக்கும் விநாயக பெருமானை வந்து தரிசிப்பதாக கூறப்படுகிறது. சுயம்புலிங்க வடிவ விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை அணிவித்து வணங்கிய பின்பு இந்த 3 விழுதில்லா ஆலமரங்களை வணங்கி விளக்கேற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கி நல்ல மன வாழ்க்கை அமைவதாக பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு சமயம் மரக்காணம் எனும் ஊரில் தென்னந்தோப்பு வழியாக வந்து கொண்டிருந்த பக்தர் ஒருவர் தோப்பின் உரிமையாளரிடம் பொய்யாமொழி விநாயகருக்கு உடைப்பதற்காக தேங்காய் ஒன்றை கேட்டுள்ளார். ஆனால் தோப்பின் உரிமையாளர் தேங்காய் அளிக்க மறுத்ததோடு பிள்ளையாருக்கு தேங்காய் கொடுக்காவிட்டால் அவற்றுக்கென்ன கொம்பா முளைத்துவிடும் என்று பரிகாசம் செய்து அனுப்பிவிட்டார். மறுநாளே தோப்பில் இருந்த எல்லா தேங்காய்களுக்கும் தும்பிக்கை போன்ற கொம்பு நிஜமாகவே முளைத்துவிட்டதைக் கண்ட தோப்பின் உரிமையாளர் பிள்ளையாரை வேண்டி வணங்கி தேங்காய்களை வழிபாட்டிற்காக கொடுத்து அனுப்பியுள்ளார். இந்த சம்பவத்தின் சாட்சியாக அந்த கொம்பு முளைத்த தேங்காய்களின் ஒரு குலை இன்றளவும் இக்கோவிலில் காணப்படுகிறது. கணபதி லிங்கமாக காட்சியளிக்கும் மூல முதல்வர் பக்தர்களின் திருமண தோஷங்களை நீக்கி வளமிக்க நல்வாழ்வு தருவதால் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் திருமணமானவுடன் மணமக்களாக இக்கோவிலுக்கு வந்து மகேசனின் மகனை வணங்கி வழிபட்டுச் செல்கின்றனர். நேர்த்திக்கடனாக பால் குடங்களை எடுத்து வந்து அபிஷேகங்கள் நடத்துகின்றனர். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இக்கோவிலில் இருக்கும் விழுதில்லா ஆலமரத்தில் தொட்டில் கட்டி வேண்டுதல் செய்கின்றனர். இதனையடுத்து குழந்தை செல்வம் கிடைத்த பின்னர் குடும்பமாக இங்கு வந்து பொங்கலிட்டு படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கலியுகத்தில் பல அதிசய நிகழ்வுகளை நடத்திய இக்கோவிலில் உலகில் எங்கிலும் காண முடியாதவாறு சிவலிங்கமாக காட்சியளிக்கும் விநாயகரை வணங்குவோம், வினைகள் நீங்கி வாழ்வோம்.